அனைவருக்கும் வணக்கம். கவிதை ஒரு தாயின் கடிதம். அன்பு மகனே, உன் அம்மாவின் அழுகை மடல். அன்பு மகனே, உன் அம்மாவின் அழுகை மடல். நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு கல்லூரிக்கு அனுப்பி வச்சேன். நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு கல்லூரிக்கு அனுப்பி வச்சேன். காட்டு மேட்டு வேலை செஞ்சு கண்மணியே உன்னை படிக்க வச்சேன். நீ பட்டம் வாங்கி பணிக்கு போய் எங்க பட்டினிய போக்குவன்னு, நீ பட்டம் வாங்கி பணிக்கு போய் எங்க பட்டினிய போக்குவன்னு சொல்லி சொல்லி பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பழங்கஞ்சி ஊத்தி வச்சேன். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பழங்கஞ்சி ஊத்தி வச்சேன். நீ போதை என்னும் பேய் பிடிச்சு, நீ போதை என்னும் பேய் பிடிச்சு பேரழிஞ்சு நிக்கிறன்னு பேச்சுவார்த்தை வந்ததுமே பேச்சு மூச்சு நிக்குதடா, பேச நாவும் திக்குதடா. பேச்சு மூச்சு நிக்குதடா, பேச நாவும் திக்குதடா. பள்ளிக்கூட பாதியிலே பாழும் பழக்கம் வந்துச்சுன்னு, உன் பள்ளிக்கூட பாதியிலே பாழும் பழக்கம் வந்துச்சுன்னு பக்கத்து வீட்டு பருதி சொல்ல பத்து மாதம் சுமந்த வயிறு பதபதச்சு கிடக்குதடா. பத்து மாதம் சுமந்த வயிறு பதபதச்சு கிடக்குதடா. நீ பாழாகி போவதெண்ணி பாழு மனம் பதறுதடா. நீ பாழாகி போவதெண்ணி என் பாழு மனம் பதறுதடா. கஞ்சிக்கே வழி இல்லாம காசனுப்பி வச்சேனே, கஞ்சிக்கே வழி இல்லாம காசனுப்பி வச்சேனே. நீ கஞ்சா வாங்கி குடிக்கத்தானா, நீ கஞ்சா வாங்கி குடிக்கத்தானா கதறுதடா என் மனசு. எந்த கடையில மருந்து இருக்குன்னு எழுதி அனுப்பு என் ராசா. எந்த கடையில மருந்து இருக்குன்னு எழுதி அனுப்பு என் ராசா. விற்பதற்கு வீடில்ல, காசு பார்க்க காடில்ல. என் உசுர வித்தாச்சும் வாங்கியாரேன் உன்னை மீட்டெடுக்க. கண்மணியே, என் உசுர வித்தாச்சும் வாங்கியாரேன் உன்னை மீட்டெடுக்க. நன்றி. ஆக்கமும் வாசிப்பும் ஐ விஜயலட்சுமி பிஎஸ்டி.